ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி வரும் வாரங்களில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. தாத்தா கண்டிஷனாக சொல்லிடுறாங்க, என் பேத்தியும் கூட்டிகிட்டு போடா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால வேற வழியே இல்லாமல் பத்திரத்தையும் மாற்றி எழுதி வச்சிருக்காங்க. எல்லா உரிமையும் பொண்டாட்டிக்கும் காவேரிக்கு இருக்குது அப்படின்னு எழுதி விடுறாங்களா. அதனால தாத்தா இப்போ சொன்னதுக்காண்டி கூட்டிக்கிட்டு போயிடுறாங்க காவேரியை. ஆஃபீஸுக்கும் போயிட்டு வந்துடுறாங்க. நல்லபடியாக கணக்கு வழக்கெல்லாம் பார்த்து அப்படியே புள்ளி விவரமாக சொல்கிறாங்க. காவேரியோட திறமையை பார்த்து அப்படியே வியந்து போய் நிற்கிறாங்க விஜய். பரவாயில்ல, தைரியமான பொண்ணு தான் நீ, செம்ம டேலண்ட் தான் அப்படின்னு சொல்லி பாராட்டு பத்திரம் கொடுக்குறாங்க. Thank you thank you அப்படிங்கிறாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா அப்படிங்கிறாங்க காவேரி. என்ன அப்படிங்கிறாங்க. நீங்கள் போக போகிறீங்களே ஒரு ஃபேஷன் ஷோக்கு, அது நம்ம தானே, நம்ம கம்பெனி தானே நான் ஆரம்பிக்கிறோம் அப்படிங்கிறாங்க. நம்ம கம்பெனியில் ஏன் கம்பெனி அதெல்லாம் முடியாது, அது நேற்று, இன்னைக்கு தாத்தா என்னையும் சேர்த்துருக்காங்க, அதனால நம்ம கம்பெனி ஆரம்பிக்கிற அந்த இடத்துக்கு நானும் வரேன், என்னையும் கூட்டி போறீங்க அப்படிங்கிறாங்க. உடனே விஜய் இருந்துட்டு என்ன நினச்சிட்டு இருக்க, நீலாம் வேணாம் அப்படிங்கிறாங்க. சரிங்க நான் வேணாங்கிறது தாத்தாட்ட சொல்லிடட்டுமா, இந்தாங்க ஃபோன் தரேன், ஃபோன் போட்டு பேசிடுங்க, காவேரியெல்லாம் வர வேணாண்டு அப்படிங்கிறாங்களா. என்ன நீ இதை ஒன்றை வச்சுட்டு என்னை பிளாக்மெயில் பண்ணுறியா, நீ ரொம்ப தான் பண்ணுற, அப்படின்னா என்னை கூப்பிட்டு போங்க, சரி சரி வந்து தொலை அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நல்லா சூப்பராக பிரம்மாண்டமாக பேர் எழுதி ஒட்டியிருக்கு, விஜய் குரூப் ஆஃப் கம்பெனி அப்படின்னுட்டு. அங்கே பார்த்தீங்கன்னா குமரனும் காவேரியும் வர்றாங்க. என்ன இது அக்கா மாமா வந்திருக்காங்களேன்னு சந்தோஷமாக ஓடி போய் பேசுகிறாங்க. அவங்களும் ஆமாக்கா, நாங்கள் ஆமாம்மா காவேரி நானும் வந்திருக்கேன், நாங்கள் தச்ச டிசைனிங்லாம் கொண்டு வந்திருக்கோம், ஆடு பார்த்தோம், அதை பார்த்து நாங்களும் போட்டோம் அப்ளிகேஷன், எங்களுக்கும் வந்துருச்சு, அதான் வந்திருக்கோம் அப்படிங்கிறாங்க. ரொம்ப thanks மாமா, நீங்கள் நல்லா முன்னுக்கு வந்து அக்காவை நல்லபடியாக வச்சுக்கோங்க அப்படிங்கிறாங்க. பார்த்தீங்கன்னா அங்கே ஃபேஷன் ஷோ நடந்துட்டுருக்கு, எல்லாரும் சூப்பராக பண்ணுறாங்க. அங்கே இவங்களுக்காண்டி அந்த ட்ரெஸ்ஸை போடுறவங்க வரல அப்படிங்கிறாங்க. குமரனும் கங்காவும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நீங்களே போட்டுருங்களேன் அப்படின்னு சொன்னோன்னே குமரனும் கங்காவும் அந்த ட்ரெஸ்ஸை அவங்களே போட்டுட்டு வாக் பண்ணுறாங்க. பார்த்தா அட்டகாசமாக அம்சமாக சூப்பராக இருக்காங்க. அதை பார்த்து அக்கா மாமா சூப்பர் சூப்பர் வேற லெவல் அப்படின்னு கை தட்டுறாங்க காவேரி. அப்படியே விஜய்ட்டையும் பார்த்தியா எங்கள் மாமாவை எங்கள் அக்காவையும் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி அப்படியே பெருமைப்பட்டுக்கிறாங்க. சரி சரி இப்போ என்ன அப்படிங்கிறாங்க. அப்படியே முதல் பரிசையும் அவங்களே வாங்கிடுறாங்க. பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் என்ன நடக்க போகுதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.